நடிப்பு, நடனம், அழகு என தனக்கென ஒரு அங்கீகாரத்தை பெற்ற Sai pallavi தற்போது அவர் வீட்டில் திருமணம் நடக்க ஆரம்பித்துள்ளது. Sai pallaviயின் தங்கையான pooja Kannan தனது காதலனான வினீத்தை திருமணம் செய்ய தயாராகிவிட்டார். சமீபத்தில் பூஜாவுக்கும் வினீத்துக்கும் நிச்சயதார்த்தம் நடந்த வீடியோ மற்றும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வந்த நிலையில், இந்த நிச்சயதார்த்தத்தில் Sai pallavi தனது நடனத்தால் பார்வையாளர்களை கவர்ந்துள்ளார். தற்போது பூஜா நிச்சயதார்த்தத்தில் Sai pallavi நடனமாடும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. திரையில் இருந்தாலும் சரி, ஆஃப் ஸ்கிரீனில் இருந்தாலும் சரி, Sai pallavi திருமண விழாவில் நடனமாடுவது கண்களுக்கு விருந்து என ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். Sai pallaviயின் நடனம் பற்றி சொல்லவே தேவையில்லை. இவர் நடனமாடினால் மயில் ஆட்டம் போல் இருக்கும் என ரசிகர்கள் பலர் ஏற்கனவே சான்று அளித்துள்ளனர். அப்படி இருக்கும் நிலையில் தங்கை திருமண விழாவில் Sai pallavi ஆடாமல் இருப்பாரா? அது கண்டிப்பாக செய்வார். அவர் மகிழ்ச்சியுடன் நடனமாடும் வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வரும் நிலையில், சமீபத்தில் பூஜா தனது சமூக ஊடகத்தில் தன் காதலனை அறிமுகம் செய்து வைத்தார். தற்போது அவருக்கு திருமணம் ஆகப்போவது உறுதியாகி உள்ளது. Sai pallavi வீட்டில் பூஜா மற்றும் வினீத் திருமண சலசலப்பு தொடங்கியது. அதைத் தொடர்ந்து அவர்களின் புகைப்படம் மற்றும் வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில், அக்காவுடன் மெகந்தி அணிந்து சிரித்த புகைப்படம் இணையவாசிகளை கவர்ந்து வருகிறது. தங்கையின் திருமணமாக இருந்தாலும் Sai pallavi எளிமையான முறையில் தயாராகுவதை விரும்பி அவரது எளிமையான குணத்தை ரசிகர்கள் பாராட்டி வருகின்றனர். Sai pallavi போலவே அவரது தங்கை pooja கண்ணனும் சினிமாவில் கதாநாயகியாக அங்கீகாரம் பெற முயன்றார். முன்னதாக பிரபல இயக்குனர் உதவியாளராக பல ஆண்டு பணிபுரிந்தார். அதன் பிறகு சித்திரை செவ்வானம் படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். தனது மூத்த சகோதரியை போல் இல்லாமல் பூஜா ஒரு வணிக படத்திற்கு பதிலாக. முதல் படத்திலே தனது நடிப்பின் மூலம் அனைவரையும் கவர்ந்தார். ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை, ஒரே ஒரு படத்தின் மூலம் தனது நடிப்புக்கு பிரேக் கொடுத்தார். Pooja கண்ணனின் திருமண நிச்சயதார்த்தம் வீடியோ மற்றும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வரும் நிலையில், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டிவிட்டு போங்க.